பகவான் புத்தரை சந்திச்சு இப்படி கேட்கிறார், சுவாமி, எனக்கு பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க. நீங்க சொல்றீங்க என்னன்னா துன்பம் துன்பம்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா எனக்கு செல்வமும் இருக்கு, எனக்கு பிள்ளைகளும் இருக்காங்க, எனக்கு எதுவுமே துன்பம் இல்லையே, எனக்கு எல்லாமே இருக்கு தானே, நான் மகிழ்ச்சியா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றார் பகவான் புத்தர் இடத்துல. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார்கள், சொல்றாரு, பகவான் புத்தர் அவர்கள் சொல்றார்கள், உங்களுக்கு நீங்களே இல்லை, உங்களுக்கு நீங்களே இல்லாத போது உங்களுக்கு எங்க இருக்கு செல்வம், உங்களுக்கு எங்க இருக்கு பிள்ளைங்க? அப்போ இதை நாங்க இன்னும் கொஞ்சம் விவரமா பார்த்தா உங்களுக்கு இந்த கதை என்னன்னு புரியும். அப்போ நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் என்னன்னு சொன்னா, எனக்கு பணம் இருக்கு, எனக்கு பிள்ளைங்க இருக்காங்க, நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், எனக்கு எல்லாம் இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம். உண்மையிலேயே இங்க பார்க்கும்போது நாங்கள் எங்களுக்கு செல்வமும் இல்லை, எங்களுக்கு பிள்ளைங்களும் இல்லை, எங்களுக்கு யாரும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ இதை புரிஞ்சு கொள்ளத்தான் நாங்கள் இந்த அனாத்ம தர்மம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்க நினைச்சு கொண்டுதான் இருக்கீங்க எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இப்போ நீங்க நினைச்சு கொண்டிருப்பது எங்கேயும் இல்லாட்டி, இப்போ நீங்கள் இருப்பது மனதின் மாயையில தானே. இப்போ கண்ணும் காதும் இணைந்ததுதான் செல்வம். இப்போ பணம் இருக்குன்னு சொன்னா அது கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம், காதுக்கு கேட்டது ஒரு சத்தம். அப்போ இரண்டும் இணைந்ததுதான் பணம். அப்போ 5000 ரூபாய் தாளு, இது 1000 ரூபாய் தாளு, இது 500 ரூபாய் நோட்டு அப்படின்னு சொல்லி அதை நாங்க இன்னைக்கு கையில பிடிச்சி பார்த்தா எங்களுக்கு கைகளால் அகப்படுவது ஒரு மென்மையான தன்மை. அப்ப அதுக்கு நாங்க ஒரு பெருமதியை கொடுத்து மதிப்பை கொடுத்து இதுல எனக்கு எவ்வளவு செய்யணும், இதுல எங்களுக்கு எவ்வளவு இந்த பொருட்களை வாங்க முடியும் அப்படின்ற ஒரு மதிப்பை நாங்க மனசுல தான் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். மனசுல தான் இருக்கு மதிப்பு, வெளியில உள்ள பணத்துல இருக்கு மதிப்பு. வெளியில உள்ள காசுக்கு இன்னைக்கு அரசாங்கத்துல ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்கன்னு சொன்னா இந்த காசு இன்னைக்கு 5000 ரூபாய் தாள் இன்னைக்கு இன்றைய இரவு 12 மணில இருந்து இதை யாரும் பயன்படுத்த முடியாது, இது இதை நிறுத்தப்படுது அப்படின்ற ஒரு அரசாங்கம் ஒரு கட்டளை போட்டுருச்சுன்னு சொன்னா அப்போ இந்த 5000 ரூபாய் தாளை நாங்க வச்சுக்கிறதுனால என்ன பலனும் இல்லை தானே. அப்ப அதன் மதிப்பு எங்க கிட்ட இருக்கு? எங்க மனசுல தானே இருந்தது. அப்ப அதுல உள்ள மதிப்பு வெளியில உள்ள அந்த 5000 ரூபாய் தாள்ல இருந்துச்சு இல்லை தானே. அப்போ நாங்கெல்லாம் நினைச்சு கொண்டிருக்கோம் வெளியில இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்கோம், அதுக்கு ஒரு பெருமதி கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்போ அது உண்மையாகவே அப்படி ஒண்ணும் இங்கே கிடையாது. நீங்க நினைக்கிறீங்க எனக்கு பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு பணம் இருக்கு, எனக்கு எல்லாம் இருக்கு, நான் மகிழ்ச்சியா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கும் மனிதர்கள் தான் உலகத்தில் இருக்கிறாங்க. அப்போ நினைத்து கொண்டிருக்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் மனதின் மாயைக்குள்ளதான் இருக்கிறாங்க. இப்போ மனதின் மாயையை புரிந்து கொள்ளத்தான் இந்த பதிக்க சமுப்பாத தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அதுதான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் தான் அனாத்ம தர்மத்துக்கு வருகிறார். அப்ப அனாத்ம தர்மத்தினூடாக அவருக்கு ஆன்மா இந்த துஷ்டியிலிருந்து மீளப்படுகிறார். இப்ப துஷ்டியிலிருந்து மீள்பவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. கண்களுக்கு வழக்கம் போல தெரியும், காதுக்கு வழக்கம் போல கேட்கும், ஆனால் அது வெளியில் இருப்பது கிடையாது. கண்கள் தெரிவதனால அது வெளியில் இருக்க சொல்லி நாங்க நினைக்கிறோம். காது கேட்பதனால அது வெளியில் இருக்க சொல்லி நாங்க நினைக்கிறோம். மூக்குக்கு வாசனை உணர்வதனால அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். நாக்குக்கு சுவையை அருந்தும் போது அது உணரக்கூடியதாக இருப்பதனால நாங்க அதுல வெளியில இருக்க சொல்லி நினைக்கிறோம். அப்போ இதே போல இந்த உடலுக்கு வரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான, மென்மையான ஸ்பரிசங்கள் எல்லாமே இதை உணரக்கூடியதா இருக்கிறதுனால, இந்த உடலுக்கு உணரக்கூடியதா இருக்கிறதுனால நாங்க இதெல்லாம் வெளியில இருக்க சொல்லி நினைக்கிறோம். அப்போ நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறதே தவிர அது எங்கேயுமே இருப்பது கிடையாது. இப்ப கண் தெரிவதனால தான் வெளியில இருக்க சொல்லி நினைக்கிறோம். கண் தெரியலன்னு சொன்னா வெளியில எதுவுமே கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது வெளியில இருக்கான்னு சொல்லி. கண்ணை மூடிக்கிட்டு பார்த்தா, கண்ணை மூடிக்கிட்டா எதுவுமே எங்கேயுமே ஒன்றும் தெரியாது. அதனால இந்த சென்சர்களால உருவானதுதான் எல்லாமே. கண் இல்லைன்னு சொன்னா வெளியில உலகம் இல்லை, காது இல்லைன்னு சொன்னா சத்த உலகம் இல்லை, மூக்கு இல்லைன்னு சொன்னா வாசனை உலகம் இல்லை, நாக்கு இல்லைன்னு சொன்னா சுவை என்ற உலகம் இல்லை, உடல் இல்லைன்னு சொன்னா குளிரும் இல்லை, உஷ்ணமும் இல்லை, இறுக்கமான பாரமான இந்த மென்மையான தன்மை எதுவுமே கிடையாது. அப்ப எல்லாத்தையும் நாங்க நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த நினைப்பிலிருந்து எங்களுக்கு மீள முடியும் இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டால்தான். இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி நாங்க தெரிஞ்சு கொண்டால்தான் எங்களுக்கு இந்த ஆத்மா இந்த துஷ்டியிலிருந்து மீண்டு மனதின் மாயிலிருந்து மீள முடியும். அப்போதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், ශුඤ්ඤතෝ ලෝකෝ අවේකස්ස මෝඝරාජ සදා සතෝ අත්තානුදිට්ඨින් ඌවච්ච මච්චු රාජා නපස්සති. இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டவருக்கு மரணம் கிடையாது. ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தால் மரணத்தை வெல்வார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ சூன்யம், உலகம் என்றால் ஏதும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எல்லாமே சூன்யம். புரிகிறது தானேம்மா?
மிஸ் ரஷிகா பேசுங்க.
புரிகிறது ஆர்யன் அவர்களே.
பரவாயில்லை. வேற ஏதாவது இல்ல சந்தேகங்கள் இருக்குதாம்மா உங்களுக்கு?
இல்லை ஆர்யன் அவர்களே.
இப்ப இன்னும் ஒருவர் சம்பந்தமாகி உங்களுடைய கேள்விகள் பிரச்சனையில் பற்றி பேசலாம். மைக் பண்ண அன்மியூட் பண்ணி பேசுங்கள். நான் நினைக்கிறேன் அந்த கோயம்புத்தூர் ஐயா இருக்கிறதுன்னு. யாராவது பேசுறாரு ஆரியன் அவர்களே. நான் ஒரு சின்ன அவர் பேசுறார். சரி சரி.
ஐயா நமஸ்காரம்.
திருவன் சரணம் ஐயா.
திருவன் சரணம் ஐயா. நாகராஜன், கோயம்புத்தூர்.
ஆமாங்க ஐயா, திருவன். ஆமா, திருவன் சரணம் ஐயா.
ஐயா, அந்த ஆத்மா திருஷ்டிங்கிறது நான் கொஞ்சம் அனுபவத்துல இருக்கிறது நான் சொல்றேங்க.
சொல்லுங்க.
ஒரு சினிமா தியேட்டருக்குள்ள சினிமா பார்க்குறோம்.
ஆமா.
ப்ரொஜெக்டர்ல இருந்து சின்னதா ஒரு லைட் வரும்.
ஆமா.
மனம்ங்கிற திரையில உருவமெல்லாம் தெரியும்.
ஆமா.
அந்த இடைப்பட்ட இடத்துல, அதாவது ஸ்கிரீனுக்கு ஆப்போசிட்ல திரும்பி பார்த்தா ப்ரொஜெக்டர் புள்ளிக்கும் மனம்ங்கிற திரைக்கும் இடையில எதுவுமே இல்லை, எந்த உருவமும் இல்லை. அப்ப அந்த உருவம் வந்து அந்த வெளியில அப்படியே போயிட்டு தானே இருக்கு. அப்ப அது தெரியணும்ல, அதுதான் சத்தியமாங்கிறது நாங்க உங்ககிட்ட கேக்குறேங்க.
ஸோ நிஜ வாழ்க்கையிலையும்
ம்.
இந்த சினிமாவை எடுத்து பார்த்தா இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதாவது நாங்க சினிமாவில் பார்க்குறோம், தியேட்டர்ல போயிட்டு படம் பார்க்கும்போது அதுல கதாநாயகன் இருக்காரு, கதாநாயகி இருப்பாங்க, இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் இருக்கு, நிறைய மியூசிக் எல்லாமே இருக்குது. அப்போ அதுல வந்து வந்து நீங்க சொன்ன மாதிரி அது வந்து அந்த ப்ரொஜெக்டர்ல தயாரிக்கப்பட்டது, அவரு தயாரித்து அதை வெளியிடுறாங்க. அப்போ அதை நாங்க பார்த்து இது எல்லாமே நிஜம்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம், அதை மகிழ்ச்சி படுறோம். துன்பமான காட்சிக்கு நாங்க கவலைப்படுறோம், இன்பமான காட்சிக்கு நாங்க சிரித்து மகிழ்ச்சியா கைத்தட்டி சிரித்து மகிழ்ச்சியா இருக்கிறோம். இந்த மாதிரி அதை உண்மையில நம்பி நம்ம அதை மகிழ்ச்சியா அதை பார்த்து அதுல ஒரு என்ஜாய் பண்றோம். அப்போ இதுதான் உண்மையான லைஃப்லையும் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. அதாவது இப்ப சினிமாவுல நடிகரை பார்த்தா அவர் வந்து ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு சொன்னா அவரு ஒரு கணவரா இருக்கலாம். ஒருத்தருக்கு அவர் கணவரா நடிப்பார், இன்னொருத்தருக்கு அவரு தாயா தகப்பனா நடிப்பார், இன்னொருத்தருக்கு அவரு நண்பனா நடிப்பார், இன்னொருத்தருக்கு அவரு எதிரியா இருப்பாரு, இன்னொருத்தருக்கு அவரு தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரே ஒரே ஒரு கேரக்டர்ல நிறைய கேரக்டர் அவருக்குள்ள இருக்குது. அதாவது தகப்பனா இருப்பாரு, மகனா இருப்பாரு, பிள்ளைங்களா இருப்பாரு, இப்படி. அப்ப இந்த மாதிரி பார்க்கும்போது நாங்க எங்களுடைய நிஜ வாழ்க்கையிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. உங்களை எடுத்து பார்த்தா நீங்க ஒரு கணவரா இருக்கீங்க, ஒருத்தருக்கு கணவரா இருக்கீங்க, பிள்ளைங்களுக்கு தகப்பனா இருக்கீங்க, மற்றவர்களுக்கு நண்பரா இருக்கீங்க, உறவினரா இருக்கீங்க, எல்லாருமா இருக்கீங்க. ஆனா எங்கேயுமே நீங்க இல்லை. நீங்களும் ஒரு அந்த சினிமாவில நடிக்கும் ஒரு நடிகரை போலத்தான், அந்த சினிமாவில் ஒரு கதாபாத்திரம் ஏற்று நடிக்கும் ஒரு நடிகரை போல உண்மையான நிஜமான வாழ்க்கையிலும் நீங்க நடிச்சு கொண்டுதான் இருக்கீங்க. அப்படி ஒருத்தர் இங்கே கிடையாது. உங்களில் அப்படி ஒருத்தர் இல்லை, உங்கள் உடலில் அப்படி ஒருத்தர் இல்லை. நீங்க நினைக்கிறதுனால எல்லாம் இருக்கிறது, இப்போ நானும் இருக்கிறேன் என்று நினைக்கிறதுனால நீங்க அங்கே இருக்கீங்களே தவிர அந்த நினைப்பிலிருந்து மீண்டு விட்டால் அப்படி ஒருத்தர் அங்கே கிடையாது. இதுதான் ஐயா உண்மை, இதுதான் சத்தியம். நாங்க நினைக்கிற இடத்துல சத்தியம் இல்லை, சத்தியம் என்பதை நாங்கள் உணர வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த உணர்வு என்பது வந்து நாங்க நினைச்சி நினைச்சு பெற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்டு அதை பின்பற்றி நடைமுறையில் வாழ்க்கையை இதை கையாளும் போது, ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், ஒரு செடியை வளர்க்குறோம் நாங்கள். ஒரு செடியை வளர்க்கும் போது இந்த செடிக்கு தேவையான தண்ணீரை நாங்கள் ஊற்றுவோம், பசலைகளை நாங்கள் அதுக்கு போடுவோம். அப்போ அது செடி என்பது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும். அப்போ அதை நாங்கள் செடி வளருதா வளருதான்னு சொல்லி நாங்கள் பிடுங்கி பிடுங்கி பார்க்க மாட்டோம். இதே போல நாங்கள் சத்தியத்தை கேட்டு அந்த இதில் புரிந்து கொண்டு இதை அன்றாட வாழ்க்கையை இதை பின்பற்றி நடைமுறையில் கையாளும் போது அந்த செடி வளர்வதை போல இந்த உணர்வு என்பது எங்களுக்குள் வளரும். அந்த உணர்வு பக்கம் தான் நாங்கள் போகணும். உணர்வுக்கு பக்கம் போகும்போது அந்த எண்ணங்களிலிருந்து தான் நாங்கள் மீள்வோம். வெளியில் உலகம் எங்களுக்கு உண்மையாகாது. கண்களுக்கு வழக்கம் போல தெரிஞ்சாலும் காதுக்கு வழக்கம் போல கேட்டாலும் அப்போ எதுக்குமே நாங்கள் ஈடுபட மாட்டோம், எதுக்குமே நாங்கள் இறங்கி பிடித்து கொள்ள மாட்டோம். அப்போ அங்கே அதான் விருப்பு வெறுப்பு என்கிற அந்த ஆசை கோபம் என்ற நிலையிலிருந்து நாங்கள் மீளும் வழி இங்கேதான் கிடைக்குது. அந்த உணர்வுக்கு தான் இது எல்லாமே அகப்படும். அப்ப அந்த உணர்வின் வழியாக நாங்கள் போகும்போது இந்த உணர்வுக்கு அகப்படும் இது எல்லாமே மாயை தானே, இது எல்லாமே எங்கேயும் இருப்பது கிடையாது தானே என்ற அந்த உணர்வுக்கு அகப்படும். இப்போ உணர்வின் வழியாக நாங்கள் போகும்போது அதன் நாங்கள் போவதப்போ அந்த எண்ணத்தின் பின் அல்ல, எண்ணங்களுக்கு பின்னக்க நாங்கள் போக மாட்டோம். அந்த மனதின் மாயையின் பின் நாங்கள் போக மாட்டோம். உணர்வுக்கு வந்து உணர்வோடு விழித்து கொள்ளும் போது அப்போ அந்த சினிமாவுல நடக்கும் கதையை போல எங்களுடைய வாழ்க்கையிலும் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் நடந்து கொள்ளும் விதமாக தான் நடந்து கொள்ளுவோம். அது.